ஹிஜ்ரி ஒன்பதுல தான் தபூக் யுத்தம் நடந்துச்சு. கடுமையான நெருக்கடிகளுக்கு மத்தியில நடந்த போர்கள்ல இது முக்கியமான போர், தபூக் போர். ஒரு பக்கம் டிஸ்டன்ஸ் அதிகம், மக்காலிருந்து தபூக் சுமார் ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேல இருக்குது. இன்னொரு பக்கம் கடுமையான வெயில், இன்னொரு பக்கம் ரொம்ப முக்கியமாக பொருளாதார நெருக்கடி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மூணுத்துலயுமே கவனம் செலுத்திக்கிட்டு இருந்தாங்க, கவலையோடவும் இருந்தாங்க. வெப்பத்தினால படை வீரர்களுக்கு சஹாபாக்களுக்கு எதுவும் அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படின்னும், போயிட்டு வர்றதுக்கு வாகன வசதிகளை ஏற்பாடு பண்ணணும், இன்னொரு பக்கம் முக்கியமா பொருளாதாரம் தேவை, நிதி தேவை. அதனால பொது அறிவிப்பும் செஞ்சிருந்தாங்க. தபூக்கு யாராவது ஹெல்ப் பண்றதா இருந்தா தாராளமா ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொது அறிவிப்பும் செஞ்சிருந்தாங்க. இந்த சூழல்ல தான் ஏழை சஹாபாக்கள்ல சில பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து சந்திச்சு, எங்களையும் கூட்டிட்டு போறதுக்கு ஏதாவது வ-, வண்டி இருக்கா, வாகன வசதி இருக்கா அப்படின்லாம் கேட்கறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் கவலையோட லா அஜிது மா அஹ்மிலுக்கும் அலை, உங்களை கூட்டிட்டு போற அளவுக்கு ஏற்பாடு பண்ண முடியலையே அப்படின்னு சொல்றாங்க. இந்த காட்சியை தான் அப்போ அந்த ஏழை சஹாபாக்கள்லாம் கவலையோட அழுதுகிட்டே திரும்ப போறாங்க. இந்த காட்சியை தான் அல்லாஹு தாலா சூரா தௌபால தொண்ணூத்தி ரெண்டாவது ஆயத்துல பதிவு செஞ்சிருக்கான். அப்பதான் இந்த ஆயத்தையும் அல்லாஹு தாலா இறக்குறான். சூரா தௌபால ஒன்பதாவது சூறால தொண்ணூத்தி ரெண்டாவது ஆயத்து, வலா அலல்லதீன இதாமா அதௌகலி தஹ்மிலஹும் குல்த லா அஜிதுமா அஹ்மிலுக்கும் அலை. அவங்க வந்து கேட்டப்ப நீங்க சொன்னீங்க லா அஜிதுமா அஹ்மிலுக்கும் அலை, உங்களை கூட்டிட்டு போற அளவுக்கு வாகன வசதி இல்லை அப்படின்னு அப்படின்னு சொன்னீங்க. தவல்லவ் வ அஇனுஹும் தஃபீது மினத் தம்இ ஹஸனன் அல்லா யஜிது மா யுன்ஃபிகூன். இப்படி நமக்கு செலவு பண்றதுக்கு செலவு செய்யறதுக்கு போதுமான வசதி இல்லையே, பொருளாதார வசதி இல்லையே அப்படிங்கிற கவலையோடையும் அழுதுகிட்டே அவங்க திரும்ப போனாங்க அந்த ஏழை சஹாபாக்கள் அப்படிங்கிற அந்த காட்சியை விவரிச்சு தான் அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை அந்த சமயத்துல தான் இறக்கி வச்சா. ஒன்பதாவது சூறால தொண்ணூத்தி ரெண்டாவது ஆயத்து தான் இது. சூரா தௌபால இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ரெண்டாவது வசனம்.